இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். நம்ம ஸ்க்ரூ மிஷின் இது பார்த்திங்கன்னா மிஷின் ஓடுது. ட்ரில் செக்கு சுற்றலை, ட்ரில் செக் எவ்வளோ ஃப்ரீயாக சுற்றுது பாருங்கள். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. கியர் வந்து ஆர்மேச்சர் கூட என்கேஜ் ஆகலை. நம்ம மிஷினை கழட்டிக்கலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேலைலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். அதிக டைமும் எடுத்துக்காது, டூல்ஸும் கம்மியாக தான் தேவைப்படும். நம்ம போடுற வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டூல்ஸ் கம்மியாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ட்ரில் செக்கு தனியாக ஃப்ரீயாக சுற்றுது, ஆர்மேச்சர் கூட என்கேஜ் ஆக மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், கியர் தனியாக இருக்குது பாருங்கள், ஆர்மேச்சர் கூட கனெக்ட் ஆகலை, வேறு ஒன்றும் இல்லை, கியர் தேஞ்சு போச்சு பாருங்கள், ஃப்ரீயாக சுற்றுது. கியர் வந்து தேஞ்சு போனது மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு. இது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வேலைலாம் பார்த்திங்கன்னா செய்யும்போது கியர் சீக்கிரமாக அடிபட்டுரும். ரொம்ப அதிகமான லோடு கொடுத்து டைட் பண்ணுறது அது மாதிரிலாம் இருக்கும்போது கியர் வந்து செத்துரும். நம்ம இப்போ அந்த செட்டை லைட்டாக ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டே எடுத்தோம்னா இந்த செட்டு தனியாக வந்துடும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த கியருக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்ப்ரிங்குடைய ஒரே ஒரு ரிங்கு கட் பண்ண மாதிரி ஒரு இது போட்டிருப்பாங்க, கீ ஒன்று போட்டிருப்பாங்க, காலரு. அதை மட்டும் அழகாக கழட்டி எடுக்கணும். அது மட்டும்தான் கொஞ்சம் டாஸ்க்கு. ஒரு டெஸ்ட்டை வச்சு பொறுமையாக நம்பி எடுத்தோம்னா அழகாக வந்துடும். பட் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கும், ஏன்னா அது உள்ள கேப் இருக்காது, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சுது வேலை, ரொம்ப ஈஸியாக வந்துடும். அந்த கீக்கு முன்னாடி ஒரு ஸ்ப்ரிங்கு ஒன்று இருக்கும், ஓகேங்களா? அதை நான் கட்டிங்கில் மிஸ் பண்ணிட்டேன். அந்த ஸ்ப்ரிங்க்கு அப்புறம் இந்த கீ இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் பெருசாலாம் ஒன்றும் பெரியது இருக்காது. சும்மா ஜஸ்ட்டு தட்டினீங்கன்னா கியர் கரண்ட் வந்துடும், அவ்வளோதான். அதை எடுத்துட்டோம்னா லைட்டாக தட்டினா கியர் வந்துடும். கியர் கரண்ட் பிறகு கியர் ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கீ ஒன்று இருக்கும், அதை பத்திரமா வச்சுங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட கியர் நம்ம வாங்கி வச்சுருந்தோம். கியர் ஆல்ரெடி இருக்கிறதால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த கீயை மட்டும் பத்திரமா எடுத்து வச்சிங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. கீயை போட்டாச்சு. கியரில் இருக்கிற கட்டிங்கை பார்த்து இன்சர்ட் பண்ணிட்டா அவ்வளோதான். அடுத்தது நம்ம கழட்டினா அந்த காலரை போட்டுடலாம். அது சும்மா போடும்போது பார்த்திங்கன்னா சும்மா சர்வசாதாரணமாக தள்ளனா போய் லாக் ஆகிடும், அவ்வளோதான். எடுக்கும்போது தான் கேப் இல்லைன்றதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சர்வசாதாரணமாக போய் அந்த கட்டிங்கில் போய் உட்காந்துரும். இப்போ அடுத்தது இதுக்கு பின்னாடி நம்ம ஒரு ஸ்ப்ரிங் ஒன்று வரும், அந்த ஸ்ப்ரிங்கை போட்டுடணும். அந்த ஸ்ப்ரிங் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ட்ரில் செக் அந்த ஸ்ப்ரிங் இல்லாமல் இருந்ததுன்னா உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கும். அதனால தான் இந்த ஸ்ப்ரிங்கு. இந்த ஸ்ப்ரிங்கு இல்லை அப்படின்னா கியர் நம்ம ஹோல்ஸ் போடும்போது இல்லை மிஷின் ஆன் பண்ண உடனே உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு செக்கு வெளியே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். அந்த ஸ்லாக்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ஸ்ப்ரிங்கு. திருப்பி எடுத்து போட்டு லாக் பண்ணும்போது இங்கே ஒரு பீஸ் ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு ரவுண்டாக இப்போ நான் ரொட்டேட் பண்ணி வைக்கிறேன். அதில் ரெண்டு கட்டிங் இருக்கும். அந்த கட்டிங்கை பார்த்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அழகாக உக்காந்துக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். அந்த கட்டிங்கை பார்த்து மட்டும் அழகாக செட் பண்ணிட்டோம்னா செட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஷேக் பண்ணி பார்த்துட்டோம். ஸ்ப்ரிங்கு ஆக்ஷன் கரெக்டாக கிளியராக இருக்குது. நம்ம எப்பயுமே இந்த சின்ன மிஷினில் பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கார்பன் ப்ரஷ் வந்து எஜெக்ட் ஆகிடும். நம்ம அந்த ஒரு ஏதாவது ஒரு சைடில் எஜெக்ட் ஆகிடும். அதை மட்டும் திருப்பி எடுத்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். கவரை போட்டு ஸ்க்ரூவை போட்டால் வேலை முடிஞ்சிடும். சின்ன மிஷின் எந்த மிஷின் கழட்டும் போதும் பார்த்தீங்கன்னா கார்பன் ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறதால நம்ம சுற்றும் போது வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது செக்கு வந்து சுற்றுது, நல்லா பார்க்கலாம். ஸோ அந்த கியர் மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு. பொறுமையாக செஞ்சிங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூவெல்லாம் டைட்டு வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக விறுவிறுவிறுன்னு முடிச்சிடலாம். சில நேரத்தில் ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கியரு இப்போ மாற்றிட்டோம், இதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி மாற்றோம்னா கியர் மாற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்மேச்சருடைய கியர் தேஞ்சிரும். அப்போ வந்து ஆர்மேச்சர் மாற்றுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஆர்மேச்சர் நல்லா தான் இருந்தது. ஸோ கியர் மட்டும்தான் தேஞ்சிருக்கு. இதான் ஃபஸ்ட் டைம்ன்றதால ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், கிளியராக வேலை செய்யுது. ரிவைஸ் ஃபார்வேர்டும் செக் பண்ணிக்கிறோம். ரிவைஸ் ஃபார்வேர்டும் கிளியராக வேலை செய்யுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.